குருவே துணை. ஓம் முருகா. இன்று ஜூன் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முருகனின் பிறந்த நாளாகும். ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரம் வரும் நாள் முருகனின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் முருகனை வழிபட மிகச் சிறந்த நாளாகும். வழிபடும் நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது வரை அல்லது ஒன்பது பத்திலிருந்து பத்து இருபது வரை, மாலை ஆறு மணிக்கு மேல் வழிபடலாம். வைகாசி விசாகம் அன்று விரதம் இருந்தால் மிகவும் நல்லதாகும். பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். முடியாதவர்கள் ஒருவேளை மட்டும் உணவு சாப்பிடலாம். தங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்து விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த நாளில் திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், வேல் வகுப்பு பாராயணம் செய்யலாம்.
போன்றவற்றை.
அப்படி முடியாதவர்கள் முருகனின் ஆறெழுத்து மந்திரமாகிய ஓம் சரவணபவ என்பதை சொல்லலாம். ஓம் முருகா என்பதையும் சொல்லலாம். இன்று பக்கத்தில் இருக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று முருகனுக்கு விளக்கேற்றி பால் அபிஷேகம் செய்தால் மிகவும் நன்மை பயக்கும். இந்த நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நோய் நீங்கும், கடன் பிரச்சனைகள் தீரும், வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் உண்டாகும். இந்த நாளில் ஏழைகளுக்கு மோர், பானகம், தயிர் சாதம், விசிறி, கொடை முதலியவற்றை தானமாக கொடுத்தால் நாம் நினைத்தது மிக விரைவாக நடக்கும்.
இந்த நல்ல நாளில் நாம் விரதமிருந்து முருகனை வேண்டிக் கொண்டால் அடுத்த வருடம் வைகாசி விசாகத்திற்குள் நாம் நினைத்ததை முருகன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். Happy birthday Muruga. Om Muruga.